வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை முதல் அதாவது மே ஒன்றாம் தேதி முதல் சில மாற்றங்கள் வரப்போகுது. அதாவது புதிய நிதியாண்டின் முதல் மாதம் முடிவடைய உள்ள நிலையில் மே மாதம் முதல் பல விதிகள் மாறப்போகிறது. இந்த மாற்றம் பார்த்தீங்கன்னா சாமானியர்களின் பாக்கெட்டில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். மே முதல் நாளில் எல்பிஜி சிலிண்டர் விலை முதல் வங்கி கணக்கு கட்டணம் வரை பல விதிகளில் மாற்றங்கள் வர உள்ளன. தனிப்பட்ட நிதி அல்லது வங்கி தொடர்பான சில மாற்றங்களும் வர உள்ளது. ஸோ அப்படி என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் மாற்றம் பார்த்தீங்க அப்படின்னா சிலிண்டர் விலை. மாதத்தின் முதல் நாள் எண்ணெய் நிறுவனங்களின் சிலிண்டர் விலையை மாற்றி அமைக்கும் நிலையில் மே மாதம் ஒன்றாம் தேதி சிலிண்டர் விலை மாற உள்ளது. இந்த மாதம் தேர்தல் முடிந்திருப்பதால் விலை குறையும் என மக்கள் எதிர்பார்க்கின்றனர். அடுத்து பார்த்தீங்கன்னா வங்கி விடுமுறை. அதாவது மே மாதத்தில் மொத்தம் வந்து வங்கிகளுக்கு பதினாலு நாட்கள் விடுமுறை விட போறாங்க. ஸோ உங்கள் வங்கி சார்ந்த சேவைகளை முன்னரே திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ், அதாவது எஸ் வங்கி வாடிக்கையாளர்கள் சேமிப்பு கணக்கின் குறைந்தபட்ச சராசரி இருப்பு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அக்கௌண்ட் ப்ரோ மேக்ஸில் குறைந்தபட்ச சராசரி இருப்பு ஐம்பதாயிரம் ரூபாயாக இருக்கும். அதனைப் போலவே அதிகபட்ச கட்டணத்திற்கு ஆயிரம் ரூபாய் வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அடுத்து மூத்த குடிமக்கள் பிக்சட் டெபாசிட் திட்டம். மூத்த குடிமக்களுக்கான சிறப்பு பிக்சட் டெபாசிட் திட்டத்தில் முதலீடு செய்வதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே பத்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அடுத்து சேவை கட்டணம், அதாவது ஐசிஐசிஐ வங்கி சேமிப்பு கணக்கு குறித்த சேவை கணக்கு விதிகளை மாற்றியுள்ள நிலையில் டெபிட் கார்டுக்கு வாடிக்கையாளர்கள் ஆண்டு கட்டணமாக நகர்ப்புறங்களில் இருநூறு ரூபாயாகவும் கிராமப்புறங்களில் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயாகவும் செலுத்த வேண்டும். ஓகே மக்களே, இது போன்ற பல மாற்றங்கள் வரப்போகிறது. இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.